பரோட்டாவும் கெட்டி சால்னாவும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது கெட்டி சால்னா. வீட்டிலேயே நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி கெட்டி சால்னா பண்ணலாங்க. தண்ணி சால்னா ஏற்கனவே நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ கெட்டி சால்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேங்காய், சோம்பு, தேங்காய் நல்லா ஒரு கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சோம்பு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், கறி மசாலா பொடி, தனியா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, புதினா, முந்திரி பருப்பும் தேங்காய் இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்து தான் அரைக்க போகிறோம். தேங்காய், முந்திரி பருப்பு அதை அரைக்கிறதுக்குங்க சோம்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, புதினா, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அது காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு. வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது சும்மா ஒரு பிரியாணி இலை கால் இது வெங்காயம் லைட்டாக கலர் மாற ஆரம்பித்தோன்னா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டி தக்காளிங்க இது. நல்லா வதக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வேகட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கறி மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போது இங்கே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதோட பட்டாணி, பச்சை பட்டாணி தாங்க இது. நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இது முழுகிற அளவு தண்ணி, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகணும் இல்லைங்களா, அதுக்காக சில உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசைச்சு விடுங்க. நல்லா கொதிக்கிற பதம் வரட்டும். இப்போது இதுக்கேற்ற உப்பு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா பச்சை வாடை போக நல்லா கொதிச்சாச்சு. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதித்து வரட்டும். உப்பெல்லாம் இந்த மட்டுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக ரோட்டு கடை நல்லா கெட்டி சால்னா ரெடி ஆகிடுது. தேங்காய் விட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஆனால் தேங்காய் வந்து சலிப்புத்தன்மை கொடுத்துரும் கொஞ்சம் நேரத்தில்.
மத்தியானத்துக்கு. அதனால் கொஞ்சமாவது கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி சல சலன்னு கொதிக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கெட்டியான சால்னா. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து கெட்டி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடியாக ஆகிடுத்து. இப்போ நம்ம பரோட்டா பார்க்கலாம். இதை மூடி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு 1 மணி நேரம் ஆகுதுங்க. இப்போது இதை எடுத்து நம்ம பக்கத்துலேயே எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு இதை அப்படியே கையிலேயே இழுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரட்டலாம். 2-3 மெத்தட் இருக்குங்க. பாருங்க, நல்லா கண்ணாடி போல் நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்தெந்த சைஸில் வேணுமோ அந்தந்த சைஸில் பரோட்டா போட்டுக்கோங்க. நான் ரவுண்டு ஒன்றும் ஸ்கொயர் ஒன்றும் போடுறேன். நல்லா லேயர் லேயராக வரும் உங்களுக்கு. இது மாதிரி ஒரு மெத்தடு. அடுத்தது பார்த்திங்கன்னா விசிறி மடிப்பு மாதிரி பாருங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாற்றிட்டு வரலாம். விசிறி மடிப்பு மாதிரியும் கூட நீங்கள் செய்யலாம். நல்லா மெல்லிசாக திரட்டிட்டு நல்லா இந்த சைடு தடியாக இருக்கிற பக்கம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகி வருங்க. நல்லா இழுத்து இழுத்து செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டி எடுத்துட்டு இப்படி அறந்தா கூட கவலை இல்லைங்க. நீங்கள் அப்படியே சுத்த தான் போகிறீங்க. பாருங்கள் எவ்வளோ நீளத்துக்கு வந்தாச்சுன்னு. அப்படியே சுற்றிடுங்க.
சுற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி இது முக்கால்வாசி வந்து உங்களுக்கு 1.5 மணி நேரம் ஊறணும். அட்லீஸ்ட் 1 மணி நேரம் இல்லை 45 நிமிஷமாவது ஊறும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பரோட்டா ரெடி ஆகிட்டுருக்கு. வெந்தோன்னே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டி சால்னா ரெடியாக இருக்குது. சூப்பராக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பரோட்டாவும் ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. இப்போ அழகாக நம்ம சால்னா ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.